ஓம் ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வராய நமக. சிவன் அடியார்களுக்கும் பக்த கொடிகளுக்கும் பொதுமக்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இந்த இடம் நம்ம சேலம் மாவட்டம், சேலத்திலிருந்து சென்னை போகிற வழியில் மேட்டுப்பட்டி டோல்கேட். அந்த டோல்கேட் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் வெள்ளாளகுண்டம். இந்த வெள்ளாளகுண்டத்தில் அருள்மிகு ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வரர் என்ற சிவன் ஆலயத்தில் சிவபெருமானுடைய வாகனம், சிவபெருமானுடைய காவலன் என்று அழைக்கக்கூடிய நந்தி பகவான் உலகிலேயே உயரமான மகா அதிகார நந்தியா 45 அடி உயரத்தில் மிக பிரம்மாண்டமாக உருவாயிருச்சு. இப்போ வருகின்ற 2025 பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 9 மணியிலிருந்து 10:30 மணிக்குள்ள கும்பாபிஷேகம் நடக்க போகுது. எல்லா பொதுமக்களும் எல்லா சிவனடியார்களும் இங்கே வந்து கலந்துக்கலாம். நம்ம நந்தி பகவானுடைய அனுகிரகத்தை நீங்கள் பரிபூர்ணமாக பெறலாம். அன்னைக்கு இங்கே எல்லாருக்குமே அன்னதானம் நடக்க போகுது. முடிஞ்சால் நீங்கள் அன்னதானத்துலையும் நீங்கள் பங்கெடுத்துக்கலாம். இந்த நந்தியுடைய சிறப்பு என்னன்னா, எல்லா சிவன் கோயில்லையுமே நந்தி இருக்கும். ஆனால் நந்திக்குள்ளார போய் வணங்குற மாதிரி உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. நந்தி வயிற்றுக்குள்ளார சிவபெருமானுக்காகவே ஒரு கோயிலை கட்டியிருக்கிறோம். நந்தி வயிற்றுக்குள்ளார 15 அடி உயரத்தில் மிக பிரம்மாண்டமான, மிக அழகான, மிகவும் சக்தி வாய்ந்த சிவபெருமான் வரக்கூடிய பக்த கொடிகளுக்கு அருள் பாலிக்கிறார். அது மட்டுமில்ல, நந்தி வயிற்றுக்குள்ளார 3 அடி உயரத்தில் அதிகார சிவலிங்கத்தையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, நந்தி வயிற்றுக்குள்ளார இன்னும் இதர தெய்வங்கள் கால பைரவர், வராகி அம்மன், துர்க்கை அம்மன், தட்சிணாமூர்த்தி, பாலமுருகன், இன்னும் தெய்வங்கள் நந்தி வயிற்றுக்குள்ளார பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம். வரக்கூடிய பக்த கொடிகள் அனைவருக்கும் அவங்க எல்லாருமே அருள் பாலிக்கிறாங்க. கும்பாபிஷேகத்துக்கு எல்லோருமே அவசியம் கலந்துக்குங்க. நந்திக்கு முன்னாடி 9 அடி உயரத்தில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறோம், நம்ம ராஜலிங்கத்தை. இந்த ஆலயத்துடைய சிறப்பு, இது ஒரு பரிகார ஸ்தலமாக தான் வடிவமைச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கிறோம். வரக்கூடிய பக்த கொடிகள் இங்கே நந்தி வயிற்றுக்குள்ளார போய் நம்ம கையாலேயே சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்யலாம். அப்படி செய்யறதுனால பல வகையான பலன்கள் நம்மளை வந்து சேரும். உதாரணத்துக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி, கெண்ட சனி, இது மாதிரி சனியுடைய பாதிப்புகள் குறையும். ஜாதக ரீதியாக வரக்கூடிய திசாபுத்தி கோளாறுகளும் இங்கே வந்தால் உங்களுக்கு குறையும். நம்ம ஒரு உதாரணத்துக்கு கடன் பிரச்சனை தீரணும், நல்ல ஒரு தொழில் கிடைக்கணும், உடனடியாக திருமணம் கைகூடி வரணும், குழந்தை பாக்கியம் வேணும், இது மாதிரி ஏதாவது வேண்டுதல், எந்த வேண்டுதலாக இருந்தாலும் ஒரு முறை இங்கே வந்து நந்தி பகவான் வயிற்றுக்குள்ளார போய் சிவபெருமானை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு நம்ம கையாலேயே அபிஷேகம் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வேண்டுதல் உடனடியாக நிறைவேற ஆரம்பிச்சிடும். இது இந்த நந்தியுடைய சிறப்பு. ஏன்னா நந்தி வயிற்றுக்குள்ளார போய் சிவபெருமானை பார்க்கணும் அப்படின்னா உலகத்தில் எங்கேயுமே கிடையாது, இங்கே மட்டும்தான் உருவாயிருக்குது. கும்பாபிஷேகத்தில் சிவன் அடியார்களும் பக்த கொடிகளும் பொதுமக்களும் எல்லோருமே வந்து கலந்துக்குங்க. அதிகார நந்தியுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக பெறுங்க. முடிஞ்சா இந்த சிவனாலய திருப்பணியிலையும் சரி, அன்னதானத்திலையும் சரி, முடிஞ்சா நீங்கள் எல்லோருமே பங்கெடுத்து சிவபெருமானுடைய அனுகிரகத்தை பெற்று கோடான கோடிய புண்ணியங்கள் உங்களை வந்து சேரும். நீங்கள் நினைச்சதெல்லாம் உங்களுக்கு நிறைவேறும். அந்த சிவபெருமான் அருள் புரிவார். இப்படிக்கு உங்கள் அருட்குரு ஸ்ரீ ராஜவேல் சுவாமி. வணக்கம்.